சிங்கம்புணரி அருகே நடைபெற்ற மஞ்சுவிரட்டு மற்றும் எருதுகட்டு விழா. இதில் ஏராளமானோர் பார்த்து ரசித்தனர்.
உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாப்பூரில் உள்ள வடக்கு வாசல் செல்வி அம்மன் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு எருதுகட்டு மற்றும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் அறுபதற்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. காளைகள் முட்டியதில் பார்வையாளர்கள் என ஐந்திற்கும் மேற்பட்டோர் லேசான காயமடைந்தனர். இந்த மஞ்சுவிரட்டு போட்டியை காண சுற்றுவட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் வருகை தந்து மஞ்சுவிரட்டு போட்டியை கண்டுகளித்தனர்.
தம்பி ஓரத்துல ஓரத்துல.
<laughs>